ஒரு வியர்டான கேட்ஜெட் சொல்ல முடியுமா?
ஃப்ரெண்ட் அவங்க அப்பா வந்து ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. ஸோ அந்த வீடோட பட்ஜெட் வந்து ஒரு ஃபிஃப்டி க்ரோர்ஸ்.
ம், ம்.
நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போய் ரெஸ்ட் ரூம் மட்டும் எட்டு லட்ச ரூபா. கதவை திறந்தோடனே அது ஓப்பன் ஆகிடும். நீங்கள் உக்காந்த உடனே உங்கள் பாடியை சுற்றி டச் ஆகுதுல்ல அந்த பாத்ரூமில், அந்த ரெஸ்ட் ரூம் இடத்துல, அது ஃபுல்லாக வந்து ஹீட் சீட்டு.
ஓகே. ஆ, ஆ. டாய்லெட்ல. ஆ. ம்.
நீங்கள் போய் முடிச்சோடனே அதுவே உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணிடும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல.
ஆ.
நீங்கள் இதை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே அதுவே க்ளோஸ் பண்ணிட்டு அதே அது செல்ஃப் வாஷ் பண்ணிக்கும். ஃபுல் ஹோமே வந்து ஆர்ஓ சிஸ்டம் பண்ணியிருந்தாங்க.
Okay, okay. அ, அ.
ஸோ பேசிக்காக என்னன்னா, நீங்கள் டாய்லெட்டில் போய் கை கழுவுற இடத்துல தண்ணி திறந்து அப்படியே குடிக்கலாம். இங்கே உட்காந்துட்டு கிச்சனில் இருக்க ஏதாவது ஒரு ஃபுட்டை சூட் பண்ணணும்னா நீங்கள் இதுல இருந்து இது பண்ணலாம். நீங்கள் காரில் போக்குள்ள தூங்குறீங்களா, இங்கே காதுகிட்ட இங்கே அந்த கேஜெட் வச்சிடணும்.
ம். ம்.
நீங்கள் காரில் போயிட்டே இருக்கல தூங்குனீங்கன்னா அது ஈன்னு அலாரம் அடிக்கும். யாராவது என்கிட்ட யூடியூப் வரலாம்னு கேட்கக்குள்ளேயே நான் தான் சொல்லுவேன், சி இவ்வளோ பீரியடுக்கு நீங்கள் முன்னாடி வந்திருந்தா ஓகே. இப்போ வந்து நான் இல்லை இவ்வளோ பேஷனேட்டாக இருக்கேன், இவ்வளோ உழைக்க போகிறேன், இவ்வளோ பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது வந்து மந்த்லி பில்ஸ்லாம் பே பண்ணாது. உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க சரியாயிடும்லாம் நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
அந்த பிரச்சனையை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும்.
ஆமா.
அது வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃபாக இருக்கலாம். நான் கோவாவில் ஒரு ஹாஸ்டலில் தங்கக்குள்ள ஒரு பர்சனை மீட் பண்ணேன், சாகில்னு. அந்த மாதிரி லைஃப்லேயே நான் ஒரு பர்சனை பார்த்ததில்ல.
ம்.
நீங்கள் வந்து உங்கள் ஹோம் டவுனில் நீங்கள் கொஞ்ச நாள் இருப்பீங்களா? அவர் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போவார். அந்த ஊர் ஆறு மாதம் ஆனவுடனே அந்த ஊர் நம்ம ஊர் மாதிரி ஆயிருமா? இப்போ ஆறு மாதம் சென்னை இருந்தால் இந்த சந்தில் இது இருக்குது அது தனியாக, அந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் போயிடுவார்.
ஆமா, ஆமா. என்ன?
அவங்க அம்மாவை பார்த்தா ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதான். கோவாவில் நார்மலாகவே லிக்கர் இருக்கும்.
ம்.
அவங்க எல்லாருக்கும் லிக்கர் வாங்குறாங்க. இல்லை நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இப்படி சொன்னால் நம்ம பசங்க எப்படி ஓட்டுவானுங்க?
ஆமா.
இல்லை நான் சோபரு இப்போ குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னால் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் எந்திரிச்சுன்னு கை தட்டுறாங்க.
குடிக்க மாட்டேன்னு சொன்னா.
ஆ எப்படி இப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு.
அ, அ. <laughs> ரைடு போம்போது என்னென்ன கேட்ஜெட்ஸ்லாம் எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்?
ஒன் லேப்புங்கிற ஒரு பிராண்டோட ஜிபிஎஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து ஒரு டூ இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ சப்போஸ் என் வண்டியை ஸ்டார்ட்டே பண்ணாமல் அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் செக்யூரிட்டி ஜோன்னு ஒன்று இருக்குது, சேஃப் ஜோன். அந்த சேஃப் ஜோனை விட்டு போனாலே என் ஃபோன் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இல்லை ப்ரோ, அவர் எடுத்துகிட்டு போனவர் ரொம்ப வந்து புத்திசாலி திருடரு, அவர் வந்து பிடுங்கிட்டாரு அப்படின்னா அது பிடுங்கினா, அதாவது அந்த அந்த ஜிபிஎஸ் டிஸ்கனெக்ட் அலாரம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா டிவைஸ் டிஸ்கனெக்டடுன்னு உங்களுக்கு அலாரம் வந்துடும்.
அலாரம் வந்துரும். Tech என்னாச்சு ப்ரோ? நிறைய கேட்ஜெட்ஸ் எல்லாமே நீங்க சொல்லுவீங்க. எது வந்தாலுமே வந்து சொல்லுவீங்க.
ம்
சோ அந்த இது என்னாச்சு ப்ரோ? ஏன்னா அதுக்குன்னு தனியா ஒரு ஆடியன்ஸ் நீங்க கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ ரைடு வந்து நான் போனது ஒரே ஒரு India book of record பண்ணது, அது மட்டும் தான் இந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
மற்றபடி வந்து அந்த கேஜெட்ஸ் ரிவ்யூ பண்ணுறது, ஆல்ரெடி நம்ம tech ரிவ்யூவில் என்னென்ன ஃபோ மொபைல் ரிவ்யூ பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து சேனல் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ என்னன்னா லாங் ஃபார்மேட் வந்து இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப கேப் விட்டுட்டேன்.
ம்.
அதனால இப்போ ஷார்ட்ஸ் வந்து ஒரு பத்து இருபது வீடியோ போட்டிருக்கேன், வந்துட்டு தான் இருக்கு.
ம், ம்.
அடுத்தது ஃபுல் வீடியோஸுக்கும் கொஞ்சம் பிளான்ஸ் இருக்கு, பார்ப்போம்.
பிளான். ஒரு வியர்டான கேட்ஜெட் சொல்ல முடியுமா? இதுக்கெல்லாமாவாடா ஒரு கேட்ஜெட் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது ஏதாவது ஒண்ணு இருக்கா?
வியர்ட்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு இன்னும் அந்த வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகலை சேனலில்.
ஓகே.
நான் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒருத்தர் ஓகே.
அ, அ. எக்ஸ்க்ளூசிவ் அ.
ஃப்ரெண்டு அவங்க அப்பா வந்து ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. ஸோ அந்த வீடோட பட்ஜெட் வந்து ஒரு ஃபிஃப்டி க்ரோர்ஸு.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ இப்போ என்னன்னா, அந்த வீடே ஒரு டெக்னாலஜி வீடு தான்.
ஐம்பது கோடி சொல்றீங்க.
ஐம்பது கோடி சொல்கிறேன்.
ஆ, Okay, okay.
அந்த வீடு எப்படி இருக்குன்னா, நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போய் ரெஸ்ட் ரூம் மட்டும் எட்டு லட்ச ரூபா. அதாவது ஒரு வீட்டில் இருக்க நீங்கள் நார்மலாக உட்காந்து நம்ம டாய்லெட் போகிறோம்ல, அந்த இது மட்டும் அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் என்னன்னா கதவை திறந்தோடனே அது ஓப்பன் ஆகிடும்.
ஆ. பா!
நீங்கள் உக்காந்த உடனே உங்கள் பாடியை சுற்றி டச் ஆகுதுல்ல அந்த பாத்ரூமில், அந்த ரெஸ்ட் ரூம் இடத்துல, அது ஃபுல்லாக வந்து ஹீட் சீட்டு.
ஓகே. ம். ஆ, ஆ. டாய்லெட்ல. ஆ. ம்.
நீங்கள் போய் முடிச்சோடனே அதுவே உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணிடும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல.
ஆ.
நீங்கள் இதை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே அதுவே க்ளோஸ் பண்ணிட்டு அதே அது செல்ஃப் வாஷ் பண்ணிக்கும்.
நல்லா இருக்கே! எல்லாம் சென்சார்.
இதுக்கெல்லாம் இப்போ என்னன்னா, நீங்க ஹீட்டர் கொடுத்த தப்பு இல்லடா, சென்னை வீட்டுக்கு ஆல்ரெடி இங்க எல்லாம் காயுது, அதுல ஹீட்டர் கொடுத்ததான் இதுக்கு ஏன்டா இப்படி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது ஒன்று டிஃப்ரெண்டா இருந்தது.
<laughs> இல்ல. அ. அ.
அது இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா அந்த ஃபுல் ஹோமே வந்து ஆர்ஓ சிஸ்டம் பண்ணியிருந்தாங்க.
Okay, okay. அ, அ.
ஸோ பேசிக்காக என்னன்னா, நீங்க டாய்லெட்ல போய் கை கழுவுற இடத்துல தண்ணி திறந்து அப்படியே குடிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே R O.
Okay, okay, okay. அ, அ.
So அது சென்ட்ரலைஸ்டு ஆர்ஓ, எங்கேயுமே தண்ணி வந்து மிஸ் ஆகாது. அதெல்லாம் கொஞ்சம் அது இல்லாமல் அந்த ஹோல் வீட்டையே நீங்கள் வந்து உங்க ஒரு ஐபேட் கொடுத்துருந்தாங்க, அந்த ஐபேட்ல கண்ட்ரோல் பண்ணலாம்.
கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அந்த மாரி.
ஸோ எப்படின்னா, நீங்கள் இங்கே உட்காந்துட்டு கிச்சனில் இருக்க ஏதாவது ஒரு ஃபுட்டை சூட் பண்ணணும்னா நீங்கள் இதுல இருந்து இது பண்ணலாம்.
என்னங்க?
அதுதாங்க ஐம்பது கோடிங்க.
நல்லா அதுக்கு தான் ஐம்பது கோடில.
அவர் கரண்ட் பில்லே சொன்னார், ஒரு எயிட்டி ஃபைவ் கிட்ட கட்டுறாராம் பர் மந்த்.
அப்படியா?
அவர் கரண்ட் பில் எயிட்டி ஃபைவ் கே கட்டுறாராம்.
எண்பத்தஞ்சு லட்சமா?
எண்பத்தஞ்சாயிரம், எண்பத்தஞ்சு லட்சம் எப்படி?
ஆயிரம் அதான் லட்சம்னா எங்கேயோ போயிருவேன்.
ஆ ஓகே.
எண்பத்தஞ்சாயிரம் எப்பா!
அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
அந்த மாரி. சூப்பர்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கேஜெட் பார்த்துருந்தேன். காரு, நீங்கள் காரில் போக்குள்ள தூங்குறீங்களா, இங்கே காதுகிட்ட இங்கே அந்த கேஜெட் வச்சிடணும்.
ம். ம்.
நீங்கள் காரில் போயிட்டே இருக்கல தூங்குனீங்கன்னா அது ஈன்னு அலாரம் அடிக்கும்.
ஓ! ஓ! Okay, okay.
அது ஒரு மாதிரி ஆ யூஸ்ஃபுல்லாக ரைடர்ஸ்க்கு.
அந்த இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரைடர்ஸ்க்கு நெறைய பேர் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
டூ வீலருக்கு ஹெல்மெட்குள்ளே வைக்க முடியுமான்னு எனக்கு ஐடியா இல்லை. பட் ஆனால் கார் ஓட்டுறவங்க நிறைய ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ம், ம்.
மிஸ் ஆனாங்கன்னா அடிச்சு தூக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கேஜெட்ஸ்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.
Super brother. இப்போ ரைடர், பைக் ரைடர் அப்படின்னாலே நம்ம ஒருத்தரோட பேர தாண்டி போ முடியாது. டிடிஎஃப் வாசன் அவர்கள்.
ம் ஆ சொல்லுங்க.
சோ உங்களுக்கு அவர் மேல இருக்கக்கூடிய ஒபினியன் அத பத்தி ஃபியூ வேர்ட்ஸ் மட்டும் ஷேர் பண்ணுங்க.
அவரு நான் அவர் இன்னும் இன் பர்சனாக மீட் பண்ணதில்லை, அதுதான் ரியாலிட்டி.
ம், ம்.
இப்போ இந்த இடத்துல இல்லை அவர் என் ஃப்ரெண்டு நான் பேசியிருக்கேன்னு சொல்லலாம்.
ம். ஆமா.
இன் பர்சனாக மீட் பண்ணதில்லை. வீடியோஸ் சில வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன்.
ம், ம்.
அவர் அந்த ஏதோ ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தாரு, அந்த வீடியோஸ் பார்த்துருந்தேன்.
ம்.
இன்னும் சில வீடியோஸ் பார்த்துருந்தேன். மற்றபடி ஒப்பீனியன்னா அவர் பண்ணிருக்காரு. இப்போ லைசன்ஸ் பேன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவருது பேன் ஆயிடுச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
ரேஸ் ஓட்டுறேன்னு சொன்னார்.
ம், ம்.
போஸ்ட் பார்த்தேன் இன்ஸ்டால. அதாவது எல்லாரும் என்ன பேட் ரைடர்னு சொல்றாங்க, நான் இன்னமேட்டு பேட் ரேசர்னு சொல்றாங்க, எல்லாம் நல்லதுக்கு தான் நான் இப்போ ரேஸ் ஓட்டுறேன்ட்டு. உண்மையா வந்து அவர் ட்ராக்ல ஏதாவது பிளேஸ் பண்ணாருன்னா நான் உண்மையா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா track it's not a joke.
ஆமா, ஆமா, ஆமா. Very true.
ஏன்னா நீங்க நார்மலா நான் நானே சொல்றேன், இப்போ நான் ரைட் போறேன், நீங்களும் ரைட் போகலாம், இங்க இருக்கவங்க எல்லாரும் லைசன்ஸ் இருக்கவங்க ரைட் போகலாம். ட்ராக் அவ்வளோ சீக்கிரம் அப்படி இது பண்ண முடியாது. கண்டிப்பா ஒரு இப்போ practice level one level two முடிக்கணும். அடுத்தது அதுக்கு அவர் சர்டிஃபிகேட் எடுக்கணும். இந்த லைசன்ஸ் தேவையில்ல, ட்ராக் லைசன்ஸ் எடுத்தாருன்னா இந்த லைசன்ஸ் தேவையில்ல.
ஆமா, ஆமா.
அப்படி இருக்கக்குள்ள ட்ராக்ல ஏதாவது அச்சீவ் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி ஷோர்.
எதிர்பார்க்கல இல்லையா?
அது ஒரு நல்ல விஷயம்.
Super brother. So Boopathi அவர்களோட அந்த ஜர்னிய பத்தி பார்த்துட்டோம்.
ம்
யார் boopathi அப்படின்னு தெரிஞ்சு என்ன படிச்சீங்க? என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க?
ஆ ஓகே.
அ.
ஸோ பேசிக்காக நான் Two thousand eighteen passed out, B C A முடிச்சிருந்தேன்.
ம். ம்.
அது திருச்செங்கோடுன்னு ஒரு ஊர் இருக்கு சேலத்து.
ம். தெ- தெரியும் ப்ரோ, திருச்செங்கோடு எப்படி தெரியாம இருக்கும்?
ஓகே சரி ஓகே.
லாரி பேக் பாடி எல்லாம் கட்டுறதுக்கு ஃபேமஸான ஊர் பிரதர் அது.
அந்த இடத்துல ஒரு காலேஜில் படித்தேன். நான் படிச்சுட்டு இருந்தேன். படித்து முடித்தோடனே தேர்ட் இயர் முடித்தோடனே எனக்கு ஐடி கம்பெனியில் ஒரு கம்பெனியில் ஒரே ஒரு கம்பெனிலாம் கிடைச்சிது. நான் உடனே ஒரு நாலஞ்சு ஆஃபரு, பத்து லட்ச ரூபா ஆஃபர்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு டீசெண்டான ஒரு தேர்ட்டி கேவா தேர்ட்டி கே சம்திங்.
ம், ம். அ. ஓகே.
அப்போ அது பெரிய விஷயம். அந்த இதில் ஒரு ஆஃபர் லெட்டர் கிடைச்சது.
ம், ம்.
அப்போ நான் யூடியூபும் சைடில் பண்ணிருந்தேன். ஸோ அப்போ அது வேணான்னு சொல்லிட்டு யூடியூபே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன்.
ஓகே.
இப்போதைக்கு அப்படியே வந்துருச்சு. இவ்வளோ நாள் யூடியூபே அப்படியே பண்ணிருக்கேன்.
யூடியூப் ஸ்டார்டிங்லலாம் வியூஸ் போயிருக்காது, சப்ஸ்கிரைபர் வந்திருக்காது, மணி வந்திருக்காது, விட்டுறலாங்கிற ஒரு முடிவு வந்திருக்கும்.
ம்
எல்லாருமே எடுத்திருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணவங்களும் விட்டுறலாம் போல அப்படிங்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க ஸ்டார்டிங்ல. அந்த இது வந்திருக்கும்ல, தாட்ஸ் வந்திருக்கும்ல.
சம்டைம் வரும் ரொம்ப நம்ம டவுனாக இருக்கக்குள்ள.
ம். ம், ம்.
பட் எப்பயாவது வந்து நம்ம இப்போ இப்போ சென்னையில் இங்கே வரக்குள்ள கூட ஒரு இடத்துல கடையில் நின்றுருந்தேன். அப்போ வந்து நீங்கள் boopathi தான், அவருக்கு என்னன்னா சேனல் பேரை மறந்துட்டாரு.
அ, அ. ஓகே. அ, அ.
ப்ரோ உங்களை நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன் ப்ரோ, யூடியூப்ல பார்த்துருக்கேன்.
<laughs>
அப்போ தான் நானே நினச்சிட்டேன் நம்ம கேப் விட்டது தான் தப்பு போல அப்படின்னு சொல்லி.
<laughs>
யூடியூப்ல பார்த்துருக்கேன் ப்ரோ, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு. அவர் கடைசி வரைக்கும் அப்புறம் நானே சொன்னேன், ஆமாம் ப்ரோ பூடெக்குன்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அ, அ, அ.
சார் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் பட் இது வந்து உங்களோட நீடை வந்து ஃபுல்ஃபில் பண்ணாது.
பண்ணாது.
நான் யாராவது என்கிட்ட யூடியூப் வரலாம்னு கேட்கக்குள்ளேயும் நான் தான் சொல்லுவேன், சி இவ்வளோ பீரியடுக்கு நீங்கள் முன்னாடி வந்திருந்தா ஓகே. இப்போ வந்து நான் இல்லை இவ்வளோ பேஷனேட்டாக இருக்கேன், இவ்வளோ உழைக்க போகிறேன், இவ்வளோ பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது வந்து மந்த்லி பில்ஸ்லாம் பே பண்ணாது.
ம், ம். ஆமா.
டீ கடையில் போய் நான் யூடியூபர்னா டீ கூட கொடுக்க மாட்டாங்க.
கரெக்ட். <laughs> காசு கொடுத்தா தான் குடுப்பேன்.
ஸோ அதனால நீங்கள் கண்டிப்பாக காசு முக்கியம். பட் நீங்கள் அதை ஒரு பேஷனோட பண்ணுறீங்களா அப்படிங்கிறதான். நீங்கள் இப்போ மீடியா ஃபீல்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் இந்த வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடைச்சிடாது. அப்படியே நீங்கள் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னு மைண்டில் வச்சிருப்பீங்க, அந்த இடத்த உடனேவும் போகவும் முடியாது.
ம். ஆமா, ஆமா. முடியாது. ஆமா.
இதுல என்னன்னா இதை விட்டுட்டும் நம்மளால போக முடியாது.
போ முடியாது. <laughs>
அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான். But yeah sure we will be there somewhere.
Super brother. So ஒரு ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த இடத்துக்கு பைக் ரைட் போணும் அப்படிங்கிற மாரி. எந்த எந்த லொகேஷன் போ நார்த்.
எனக்கு நார்த்து போகணும்னு ரொம்ப நாள் ஆசை.
இந்த லடாக், காஷ்மீர்லாம் சொல்றாங்க.
நார்த்து வந்து இப்போ ஆக்சுவலாக நாங்கள் வந்து இமாலயாஸ் ட்ரிப்பு போனோம்.
சூப்பர்.
ஆனால் பைக்கில் போகல, அது ஃப்ரெண்ட்ஸ்லாம் சில பேர்ட்ட பைக் இல்லை, அதனால வந்து நாங்கள் இதில் போனோம், ட்ரெயினில் போனோம்.
ஆஹ. அ.
அது ஒரு ரெண்டு நாள் ட்ரிப்பு, ட்ரெயினே ரெண்டு நாள் போச்சு.
பாப்பா. ஆ.
உத்தரகண்டில் அது ஒரு ட்ரிப்பு, பிரம்மத்தால்னு சொல்லிட்டு அந்த இடம் ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம்.
ம், ம்.
சில பேருக்கு வந்து ஆக்சிஜன் லெவல் ஒத்துக்காம கழுத மேலே வச்சு கீழே எல்லாம் அனுப்பிட்டாங்க மேலே.
மேல டாப்ல. ஓகே.
அது வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அடி, அதாவது சீ லெவல்ல இருந்து ஃபுல் ஸ்னோ சூப்பராக இருந்தது.
அப்பா! அ, அ. ஓகே.
அது போயிருந்தோம், அது நல்லா இருந்தது அந்த ட்ரெக்கு.
ம், ம்.
என்னன்னா இந்த லடாக்கு ஸ்பிளிட்டி எல்லாம் வந்து பைக்ல போனால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் இருந்தா, ஒரு ஒரு மாசம் டைம் இருந்தா, இன்னைக்கு நைட்டா இப்போ உடனே கிளம்பிட்டேன், ஐயோ சின்ராசை கையில பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி தான்.
<laughs> இன்னைக்கு நைட்டே பைக் எடுத்துரு அப்படிங்கிற மாரி. இப்பவே அந்த மாரி தான் இல்லையா?
பட் யா ஃபியூச்சர்ல அது பார்ப்போம்.
பார்க்கலாம். இந்த மாரி டிராவல் போறீங்கல்ல, ஃபிரெண்ட்ஸ் கூட டிராவல் போம்போது, டிராவல்ல கிடைக்கிற ஒரு ஒரு அனுபவம், மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கும்?
ம்
அங்க பார்க்கிற விஷயங்கள் எப்படி இருக்கும்? டிராவல் பண்ணா கிடைக்கிற பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறது மட்டும்.
ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நீங்கள் ட்ரா உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க சரியாயிடும்லாம் நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
அந்த பிரச்சனையை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும்.
ஆமா.
அது வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃபாக இருக்கலாம். உங்களுக்கு தொடர்ந்து தலைவலிக்குதுன்னா நீங்கள் தலைவலி தைலம் போடுறீங்கன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் தூங்கலாம், இல்லை வந்து சரியாகும்.
ஆமா. அவ்வளோதான்.
திருப்பி அதே தலைவலி வரத்தான் போகுது, நீங்கள் பார்க்க தான் போறீங்க. நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, நான் சின்ன வயசுலேருந்து லைஃப்ல என் ஊரை தாண்டி வெளியே நான் எதையுமே பார்த்ததே இல்லை. நான் அப்படிலாம் போகக்குள்ள நான் எப்போ போனாலும் நான் ஹாஸ்டலில் தான் தங்குவேன்.
ம்,
நான் கோவால ஒரு ஹாஸ்டல்ல தங்கக்குள்ள ஒரு பர்சனை மீட் பண்ணேன், சாகில்னு. அந்த மாதிரி லைஃப்லேயே நான் ஒரு பர்சனை பார்த்ததில்ல. நீங்க வந்து உங்க ஹோம் டவுன்ல நீங்க கொஞ்ச நாள் இருப்பீங்களா? அவர் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போவாரு. அந்த ஊர் ஆறு மாசம் ஆனவுடனே அந்த ஊர் நம்ம ஊர் மாதிரி ஆயிருமா? இப்ப ஆறு மாசம் சென்னை இருந்தா இந்த சந்தில இது இருக்கு அது தெரியும், அந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் போயிடுவாரு.
ஆமா, ஆமா. என்ன?
அவங்க அம்மாவை பார்த்து அவர் ரெண்டு வருஷம் ஆகுதான். இந்த ஸ்டோரிலாம் நாங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம். இந்த மாதிரி அவர் லிட்டரலி டிராவல்.
டிராவலர் அவர்ல லிட்டரலி
அப்ப என்னடா சோத்துக்கு பண்ற, எப்படா சம்பாதிக்கிறேனே கேட்டேன்.
ஆ ஓகே.
அவர் என்ன சொல்றாரு, வருஷத்துக்கு ரெண்டு மாசம் வேலை பார்ப்பாராம். அந்த பணத்தை வச்சு அந்த மா- அந்த வருஷம் ஃபுல்லா டிராவல் பண்ணுவாராம் பைக்ல.
ரெண்டு மாசமா?
அது என்ன வேலைன்னு சொல்லல அவரு. அவர் சம்திங் ஒர்க்கிங் ஆன் கம்ப்யூட்டர், ஓகேங்களா?
ஓகே. ம், ம், ம்.
அவர் வந்து இந்த மாதிரி டிராவல் பண்ணாரா, இந்தியா ஃபுல்லா அவரோட ஹிமாலயன் பைக்ல டிராவல் பண்ணிட்டாரு.
ம்ஹ்ம்.
பண்ண உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பைக்கை மெமரியா வச்சிருப்போமா, அந்த பைக்கை வித்துட்டாரு.
ஆமா.
நான் ஏங்க வித்தீங்க, அது ஆசையா இருக்கு, இவ்வளவு நாள் இருக்கு. அவர் ஹிந்தி, நான் அதாவது நார்த்து, நான் இங்கிலீஷ்ல கேட்கறேன். அவர் என்ன சொல்றாரு, அதோட பர்பஸ் முடிஞ்சிருச்சு, என் மெமரிஸ்ல இருக்கு அப்படிங்கிறாரு.
அ, அ. அட!
இந்த மாதிரி ஒரு பர்சன் இருப்பான்னு boopathi சேலத்துக்குள்ள இருக்க பூபதிக்கும் தெரியாது, இங்க இருக்க உங்களுக்கும் தெரியாது.
சரி கரெக்ட்டு.
ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்டான பீப்புள மீட் பண்றது ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
ஓ! இது ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணா மட்டும் தான் கிடைக்கும் இல்லையா?
ஆ நாங்க இன்னொரு ரஷ்யன், இன்னொரு நெதர்லாண்ட் பொண்ணை ஒரு பொண்ணை மீட் பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணை வந்து எங்க மீட் பண்ணேன்னா கொழுகுமலையில மீட் பண்ணேன்.
கொழுக்குமலை. அ, அ, அ.
கொழுகுமலை ஆக்சுவலா நாங்க வந்து வாகாமானுக்கு ஒரு பேராகிளைடிங் பண்ண போயிருந்தோம். அங்கேருந்து கொழுகுமலைக்கு ஒரு மூணாறுல ஒரு ஹாஸ்டல் எடுத்து தங்கியிருந்தோம். நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ள அந்த பொண்ணு பக்கத்துல வந்து உட்காந்தாங்க.
ம்ஹ்ம்.
உட்காந்துட்டு நீங்க ரெண்டு பே- நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருந்தோம். நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரே பைக்ல வரலாமே, ஏன் ரெண்டு பைக்ல வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. இல்ல எங்களுக்கு வண்டி ஓட்டுறது பிடிக்கும், அதனால ரெண்டு பேர் ரெண்டு பைக்ல வந்திருக்கோம் நாங்க.
ம், ம்.
நாளைக்கு என்ன பிளான்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி கொழுகுமலை போறோம்னா அவங்க என்னையும் கூட்டு போக முடியுமான்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்கள கூட்டு போய் நாங்க கொழுகுமலைலாம் காமிச்சிட்டு வந்தோம்.
அப்படியா?
அது போட்டோஸ் இருக்கு, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
Okay, okay.
அந்த மாதிரி காமிச்சிட்டு வந்தோம். அப்புறம் ரிட்டர்ன் வரக்குள்ள அவங்க ஃப்ளைட்டை ஒரு இடத்துல டைம் போகணும், பட் வந்து எனக்கு எதுவுமே கிடைக்கல அந்த இடத்துல இருந்து அப்படின்னாங்க. அவங்கள அங்கேருந்து சேலத்துக்கு ரொம்ப சீக்கிரமா கூட்டு வந்துலாம் விட்டோம். அவங்க அப்புறம் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போட்டோ நெதர்லாண்ட் போயிட்டு அனுப்புனாங்க.
அடடா! கொழுக்குமலைல இருந்து சேலம் ரைடு.
அதை வந்துட்டு மறுநாள் காலையில அவங்கள கூட்டு போய் ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டரு.
Okay, okay. அ. அ, அ, அ.
அது என்னன்னா அந்த இடமே வந்து கேரளா நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப டெவலப்டு கிடையாது.
ம். ஆமா.
இப்போ வந்து மூணாறுல இருக்கோம், மூணாறுல இருந்து அவங்க கொச்சி போனால் தான் ஃப்ளைட்டு.
ம். ஆமா.
இப்போ இந்த மூணாறுல இருந்து கொச்சி போறதுக்கே அது எவ்வளோ நேரமும் பஸ்ஸு. இந்த பக்கம் பெங்களூர் போனா அவங்களுக்கு பக்கம், அந்த பக்கம் அவங்க கோவா, அவங்க விசா முடியும் போது அவங்க கோவா போகணும், அதுக்காக ஃப்ளைட்டுக்கு பார்த்தாங்க.
ம், ம், ம்.
அப்புறம் சேலத்துல இருந்து மூணு மணி நேரம் தான் பெங்களூர். நான் சேலம் போறேன், வேணா உங்களை அங்க இறக்கி விட்றேன்னு சொன்னோம். அவங்க ஹெல்மெட் இல்லாம ஏறவே மாட்டேன்ட்டாங்க. அங்க நாங்க அப்போதைக்கு கடன் வாங்கியிருந்த ஹெல்மெட்.
அ.
அப்புறம் அவங்கள கூட்டு போய் ஒரு ஹெல்மெட் வாங்கிட்டு அப்புறம் அவங்கள வாட்டிட்டு கொண்டு போய் விட்டுட்டு அவங்க ஃப்ளைட் ஏறிட்டாங்க.
அடடா!
ஏறிட்டு எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புனாங்க, I was in Goa, it was raining here அப்படின்ட்டு.
ah. <laughs> அது ஒரு ஒரு பியூட்டிஃபுல் மெமரி ஹெல்ப் பண்ற.
ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பீப்புளை மீட் பண்றது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
சோ இந்த டிராவல் டைம்ல நெறைய பீ பீப்பிள்ஸ மீட் பண்ணலாம்.
ஆ அது ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ்.
நெறைய.
அங்கே இருக்க ஃபுட்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோவா ஃபுட்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஆமா, ஆமா.
மும்பையில் வந்து பூனேல வந்து ஒரு ஃபுட்டு சாப்பிட்டேன், நீ மராட்டா சாம்ராட்டுன்னு. அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு நான் சாப்பிட்டதே இல்லை. மட்டன் கிரேவி நார்மல் இதுதான், பட் அவங்க ஃப்ளேவர் வந்து நம்ம ஃப்ளேவர் மாதிரி இல்லை, அது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஓகே. டேஸ்ட்டா இருந்தது.
ஆ டேஸ்ட்டாக இருந்தது. அங்கே ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருந்தாங்க, இங்கே கோவாவில் மீட் பண்ணவங்க அங்கே ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருந்தாங்க.
ம், ம், ம்.
அவங்க தான் சொன்னாங்க, அவங்க வெஜிடேரியன், பட் நான் உன்னை இங்கே கூட்டு போகிறேன், இந்த ஃபுட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டதே இல்லை.
Super brother.
அந்த மாதிரி ஃபுட்டு, பீப்புள், அதுதான் ரொம்ப
இத இத டிராவல்ல வந்து இது நம்ம பார்த்து
கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கிறது கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா இப்போ நான் அந்த சாகில்னு சொன்னவர் இப்போ சவுத் இந்தியா சைடு வந்தாரு.
ம்ஹ்ம்.
வரக்குள்ள எனக்கு ஃபோன் பண்ணாரு, நான் இந்த பக்கம் வரேன், உன் வீடு எங்க இருக்கு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். Okay okay.
So இந்த கான்டாக்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்.
இந்த கான்டாக்ட் தான் முக்கியம். நாளைக்கு நம்ம அந்த சைடு போகும்போது ஏதாவது ஹெல்ப் கிடைக்க முடிஞ்சது அப்படின்னா, அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆமா,
நீங்க நெதர்லாந்து, ரஷ்யா வரைக்கும் நமக்கு கான்டாக்ட் இருக்க முடியும்.
அது வந்து அவங்க அப்புறம் ஃபோன்லாம் நம்ம நம்ம அவ்வளோ கான்டாக்ட்ல இல்லை.
<laughs> இல்ல, இல்ல.
சப்போஸ் நம்ம விசா கிடைச்சி போனா போய் பார்த்துட்டு வரலாம்.
Super brother. எனக்கு உங்களோட அந்த பைக் ரைடிங், டிராவல், இந்த லைஃப் அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கேட்டேன்.
ம்
லவ் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்.
லவ் அப்படி பெருசா எதுவும் இல்லை பிரதர்.
இல்ல.
நாம படிச்சதே வந்து டுவெல்த் வரைக்கும் பசங்க ஸ்கூலு.
ஓகே.
முழுசா கேளுங்க.
நரகம்னு சொல்லுங்க. ஸ்கூல்ன்னு சொல்லாதீங்க.
ஆ பசங்க ஸ்கூல்ல படிச்சிட்டோமா, காலேஜ் கோயடு தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன், காலேஜ் கோயடு.
அ.
நம்ம பக்கத்துல நின்னாலே படபடன்னு வருது. நான் எங்கடா டேய் ஏதாவது ஒரு ஃபோனை பத்தி கொடுங்கடா, நான் ஒரு மணி நேரம் பேசுறேன்டா, இவங்க கிட்டலாம் பேச சொல்லாதீங்க.
<laughs> பேசுறேன்.
நான் அது அப்படியே இருக்கு, அவ்வளவுதான்.
வேண்டாம் அப்படி. அப்படியே இருக்கு. என்ன ப்ரோ லைஃபோட பிளான், நெக்ஸ்ட் பிளான் என்ன ப்ரோ இருக்கு?
இப்போ பிளான் வந்து நான் யூடியூப்ல இன்னும் நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் இதாகணும், கொஞ்சம் ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகணும். அது ரொம்ப மைண்டில் பேக் எண்டில் இருக்கு.
ம்ஹ்ம். ஓகே.
அதுக்கப்புறம் கோ வித் ஃப்ளோ தான், என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அவ்வளவுதான் இல்லையா பிரதர்?
நிறைய பிளான்ஸ் இருக்கு. பட் லைக் நாம் பிளான் பண்ணுறது அது அங்கே நடக்காது. நம்ம பிடிச்சது பண்ணுவோம், யாருக்கும் எந்த இதுவும் இல்லாமல் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுவோம், அப்படியே வாழ்வோம், அவ்வளோதான்.
இல்லாம டிஸ்டர்ப் பண்ணாம அவ்வளவுதான் இல்லையா பிரதர்?
ஸோ இவ்வளோ நாள் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்காக வெயிட் பண்ணிருக்காங்க.
<laughs>
சில டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வந்து பண்ணுவோம்.
ஓகே. ஏதாவது பியூட்டிஃபுல் மொமெண்ட் இருக்கா? சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட மீட் பண்ணது, பார்த்தது, இல்ல ஏதாவது ஒரு ஃபேன் எங்கேயாவது பார்த்து ஏதாவது மறக்க முடியாத ஒரு மெமரிய குடுத்துட்டு போயிருப்பாரு.
ஆ அது ஒன்று இருக்கு.
அ ஷேர் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாரு.
இல்லை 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 அது பையன் பையன்.
<laughs>
ஸோ பேசிக்காக என்னன்னா, இதுக்கு வந்து நாங்கள் ஒரு நாள் நியூ இயர் அப்போ நியூ இயர் அப்போ என்னன்னா, அந்த வீட்டுக்கிட்ட ஒரு ஹோட்டல் வந்து அது பெரிய ஹோட்டலு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஐடிலேருந்து வந்திருந்தாங்க. நம்ம அந்த ஹோட்டல் போகலாம் இன்னைக்கு நைட்டு, அங்கே வந்து பாட்டெலாம் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் போனதில்லை. ஏன்னா சேலம் சைட்லாம் பெருசாக பப்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ம், ம்.
அது ஃபர்ஸ்ட் டைம் அப்படி போகிறோம். அப்படி போகல என்னன்னா, அவங்க வந்து ஒரு டேக் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணுவாங்க.
ம்.
அந்த டேக் பண்ணாதான் அவங்கள உள்ள விடுவாங்க. ஸோ பேசிக்காக ஒரு பர்சனுக்கு தௌசண்ட் ஆர் சம்திங். இது நடந்து ஒரு ஒன் ஒன் இயருக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர் கிட்ட இருக்கும்.
ம். ம்.
அந்த டேக் எல்லாருக்கும் பண்ணக்குள்ள நீங்கள் பே பண்ணணும், அவங்க உங்களுக்கு டேக் பண்ணுவாங்க. எனக்கு டேக் பண்ண நான் பே பண்ண பே பண்ண ஒட்டுக்கா டேக் பண்ணிட்டு பே பண்ணணும். எனக்கு டேக் பண்ண அவங்க வராங்க, பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்குது, அவர் நம்பால் boopathi, அவருக்கு காசு வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு.
ஹேய்!
ஏன்னா நான் அந்த மாதிரி இதுவும் இல்லை, டக்குன்னு திரும்பினா அவர் வந்து நான் உங்க வீடியோஸ்லாம் பார்ப்பேன், நம்மளும் தான், நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டார்.
<laughs> ஐ. <laughs> தெய்வமே!
அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி, யாரா நீங்களா, எங்கேயா இருக்கீங்க, டெய்லி வாங்கயா கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட அப்புறம் ரொம்ப பேசணும், இதாக இருந்தது.
<laughs> ஆ வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போங்க. எங்க லைஃப் நல்லா போகும் அப்படின்னு.
அப்புறம் இன்னொருத்தர் ஊட்டியில் ஜொமேட்டோ டெலிவரி பண்ணுறவர், அவர் என் வாய்ஸ் நான் பேசிட்டு இருக்கக்குள்ள வாய்ஸை பார்த்துட்டு எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணிட்டே வந்தார்.
ம்.
நான் ஃபுட்டு தான் டெலிவரி பண்ணாரு, அவர் நிறுத்தி இந்த மாதிரி வந்து நான் இப்படின்னு சொல்லி பேசினாரு.
ஆஹ.
அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமா. சந்தோஷமா இருக்கு.
அவர் ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுறாரு, நல்ல சேலரியில் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் பசியை இன்னொருத்தங்களுக்கு வந்து நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு பார்ட் டைமாக நைட் ஓட்டிட்டு இருக்கேன். எனக்கே அது ஷாக்காக இருந்தது. நான் அப்படி யாரையும் மீட் பண்ணதில்லை.
மனிக்காக அவர் பண்ணல.
ஆ மணி அது அப்சல்யூட்லி வருது.
வருது. ஆ.
அவர் என்ன மீன் பண்றாருன்னா, இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னோட இன்கம் இல்லை, நான் நல்ல ஹாஸ்பிட்டல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கேன், பட் நான் இதை வந்து பார்ட் டைமா பசிக்குதுன்னு தானே யாரோ ஆர்டர் பண்றாங்க, நான் அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு பண்ணாரு.
ம். ஆமா, ஆமா.
அதெல்லாம் ரொம்ப சர்ப்ரைசிங், இந்த மாதிரி பீப்புள் இருக்காங்க அப்படின்னு.
இருக்குறாங்க.
நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு உலகம் வந்து ரொம்ப கொடூரமானது இல்லை.
இல்ல.
ஆனா
நமக்கு என்னன்னா, இப்ப இந்த ஊரு, நம்ம வீடு, வீட்ல நடக்கிற பிரச்சனை, காதல்ல நடக்கிற பிரச்சனை, நட்புக்குள்ள இருக்கிற பிரச்சனை, காசு பிரச்சனைன்னு சொல்லி இந்த ஒரு ஊருக்குள்ளே முடிச்சிடுறோமா?
ஆஹ் நம்மளை சுத்தி இருக்கவன் பார்த்துட்டு, சொந்தக்காரங்களை பார்த்துட்டு
இப்ப நீங்க சொல்ல சொல்ல தான், இப்படி மனுஷங்க இருக்கிறாங்களா? ரெண்டு வருஷம் ஒரு அம்மாவ பார்க்காம டிராவல் பண்ற ஒரு மனுஷங்க இருக்காங்கன்னு சொல்லி நீங்க சொல்ல சொல்ல எனக்கே ஒரு மாரி கியூரியஸ் ஆகுது. போலாம் போல வெளியில அப்படிங்கிற
ஆஹ் இந்த மாதிரி குட் பீப்புள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால நம்ம அப்படி எடுத்த உடனே ஒரு டாட் வைக்க முடியாது.
இரு
ஸோ ஆனால் அந்த சாகில் பார்த்த சொன்னது வந்து, நான் நாளைக்கு வந்து எங்கள் பசங்க இதுலேருந்து வராங்க, நான் கிளம்புறேன் ஹாஸ்டல் விட்டுனோடனே நைட்டு ரெண்டு மணி, நீ ஏன் கிளம்புறேன்னா முன்ன சொல்ல மாட்டியா, எந்திரி அப்படின்னாரு.
நிக்க முடியாது.
எங்க எந்திரினா இந்நேரத்துக்கு ரெண்டு மணி, ஏன் சொன்னதான் வருவியான்ட்டு அவங்க பைக்ல கூட்டு போய் அவங்க சுத்தி பேக் வாட்டர் நடுவுல ஒரு போட்ல ஒரு இது கூட்டு போயிட்டு, அது வந்து ஒரு இது மாதிரி கெஃபே மாதிரி.
ஆஹ.
அங்க எப்படின்னா கோவால நார்மலாவே லிக்கர் இருக்கும்.
ம்.
அவங்க எல்லாருக்கும் லிக்கர் வாங்குறாங்க. இல்லை நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றேன். ஆஹ் நீங்க இப்படி சொன்னா நம்ம பசங்க எப்படி ஓட்டுவானுங்க, இல்ல நான் சோபரு இப்ப குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னா சுத்தி இருக்கவங்க எல்லாரும் எந்திரிச்சுன்னு கை தட்டுறாங்க.
ஆமா. குடிக்க மாட்டேன்னு சொன்னா.
ஆஹ் எப்படி இப்படி இருக்கீங்க நீங்க அப்படின்னு.
அ, அ. <laughs> இருக்குறாங்கல்ல.
ஸோ அந்த மாதிரியும் இருக்காங்க People, very good.
Wow! Very good. எனக்கும் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. மேபி முடிஞ்சா பார்க்கலாம்.
ம் ஷோர் ஷோர்.
சோ அவ்வளவுதான் பிரதர்.
ஏங்க டைம் கிடைச்சா டைம் ட்ராவல் பண்ணுங்க. ஏன் அங்கதான் போகணும் இங்கே தான் இல்லை, சும்மா அப்படியே எங்கேயாவது நடந்துட்டீங்களா வண்டி எடுத்துட்டு ஆ கொடைக்கானல் மஞ்சுமால் பாய்ஸ் மாதிரி ஆயிட போகுது, பார்த்து போயிட்டாங்க.
கொடைக்கானலுக்காவது போயிட்டு வந்துரலாம் பைக்ல இல்ல? ஐய்யய்யோ! ப்ரோ நீங்க ஒரு கேட்ஜெட் எக்ஸ்ப்ளோரர் பிளஸ் ரைடர் அப்படிங்கிறதுனால, ரைடு போம்போது என்னென்ன கேட்ஜெட்ஸ்லாம் எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்?
ஆ ஓகே.
யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ கண்டிப்பா நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் இந்த தப்பு பண்ணுவாங்க.
ம்.
நானுமே இனிஷியல் பீரியட்ல எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ பைக்குன்னு நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மூணு கேஜெட் வந்து நீங்க டிராவல் பண்ணக்குள்ள கண்டிப்பா வேணுங்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் கேஜெட் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மொபைல் ஹோல்டர் வேணும்.
Mobile holder. அ.
ஆனா இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னா, இப்போ இந்த மொபைல் ஹோல்டர் நீங்க வைக்கக்குள்ள உங்க மொபைல் வாட்டர் ப்ரூஃபா இருந்தா பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ உங்க மொபைல் வாட்டர் ப்ரூஃப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மழை பெஞ்சா மிகப்பெரிய பிரச்சனை, உங்களால ரூட்டும் பார்க்க முடியாது, அட் the same time நீங்க போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போக முடியாது.
ஆமா. ஆமா.
ஸோ இதுக்கு வந்து போபான்னு ஒரு பிராண்ட் இது, நான் அதான் யூஸ் பண்ணேன். இந்த லாங் ரைட்ல நிறைய மலையில தாங்குச்சது.
ம்.
ஸோ அது என்னன்னா ஃபுல்லி கவர்டா இருக்கும்.
ம்.
எப்படின்னா நீங்க மொபைல் எப்படி வச்சு அதை க்ளோஸ் பண்ணிடுவீங்க. இப்போ எப்படி ஒர்க் ஆகும் டச் பண்றதுன்னா, அது டச் சென்சிட்டிவ் தான்.
ஓகே.
அதாவது வெளியே இருந்தே நீங்க டச் பண்ணலாம். இப்படி மூடிட்டீங்க அப்படின்னா தண்ணி உள்ள போகாது. போகாதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் போகாது, என்னால ஷோரா சொல்ல முடியும். இந்த இதுல வந்து அந்த போபா மொபைல் ஹோல்டர், பட் அது கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும்.
ம், ம்.
ஆனா உள்ள இருக்கிறது இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா மொபைலுங்கக்குள்ள நம்ம we can do it, தப்பு இல்லை.
சேஃப்டிக்கு வாங்குறதுல தப்பு இல்ல அப்படின்னு.
அது வந்து அந்த மொபைல் ஹோல்டர் ஒன்று சொல்லுவேன். ஸோ ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஜிபிஎஸ். நான் ஜிபிஎஸ் ஏன் பைக்ல வைக்க சொல்லுவேன்னா, நம்ம வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபா இப்போ ஒரு ஸ்கூட்டியே நீங்க எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆக்சஸ் எடுக்கிறீங்கன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆண்ட்ராய்டு ஒன் ஒன் டென் வந்துடும்.
ஆமா.
ஒரு லட்ச ரூபா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா போட்டு நம்ம வாங்கிட்டு ஒரு ஜிபிஎஸ் வைக்க சலுப்பு போட்டோம்னா நம்ம நினைக்கிறதோட அதிகமான தெஃப்ட் நடக்குது.
கரெக்ட்.
நீங்க சைட் லாக்கே போட்டு வச்சாலும் அசால்ட்டுக்கு உடைக்கிறாங்க. இப்போ என்ன இதனால அட்வான்டேஜ் ஆகும்னா, வண்டி தொலைகிறத என்னால் நிறுத்த முடியுமோ இல்லையோ, அட்லீஸ்ட் அந்த வண்டி எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
அது
இப்போ லேட்டஸ்டா நான் ஒன் லேப்புங்கிற ஒரு பிராண்டோட ஜிபிஎஸ் தான் யூஸ் பண்றேன். அது வந்து ஒரு டூ இயர்ஸா யூஸ் பண்றேன். ரொம்ப அக்யூரேட்டா இருக்குது. இப்போ சப்போஸ் என் வண்டியை ஸ்டார்ட்டே பண்ணாம அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் செக்யூரிட்டி ஜோன்னு ஒன்று இருக்கு, சேஃப் ஜோன், அந்த சேஃப் ஜோனை விட்டு போனாலே என் ஃபோன் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இல்ல ப்ரோ, அவர் எடுத்துட்டு போனவர் ரொம்ப வந்து புத்திசாலி திருடரு, அவர் வந்து புடுங்கிட்டாரு அப்படின்னா, அது புடுங்கினா அதாவது அந்த அந்த ஜிபிஎஸ் டிஸ்கனெக்ட் அலாரம்னு ஒன்று இருக்கு. நீங்க அதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா டிவைஸ் டிஸ்கனெக்டட்னு உங்களுக்கு அலாரம் வந்துடும்.
அலாரம் வந்துரும்.
ஸோ அதனால கண்டிப்பாக ஒரு ஜிபிஎஸ் வேணும். அப்போ நம்ம ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு நூறு கால் பண்ணி நீங்கள் போய் ஃபாலோ பண்ணி பிடிச்சவங்களா இருக்காங்க, நம்ம நியூஸ்ல பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி ஜிபிஎஸ் ஒன்று கண்டிப்பாக வேணும்.
ஆமா, ஆமா.
இன்னொன்று நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ப்ரொடெக்டிங் கியர்ஸ் வந்து மஸ்ட். நீங்கள் யாரா வேணா இருங்க, உலகத்திலே பெஸ்ட் ரைடாக கூட இருங்க, நீங்கள் தப்பே பண்ண மாட்டீங்க. யாராவது வந்துட்டா இல்லை நாய் குறுக்கால வந்துட்டா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டிங் கியர் வேணும். நான் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் குரூப்பாக போ நான் சோலோவாக போகிறேன், எனக்கு அது பெருசாக நீட் இல்லை. பட் நீங்கள் குரூப்பாக போறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இன்டர்காம் வேணும்.
ஆமா.
ஸோ ஹெல்மெட், அந்த ஹெல்மெட்ல வந்து அங்கே ஒரு இன்டர்காம் இருக்குது, அது சனான்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய பிராண்ட் நிறைய இன்டர்காம் இருக்குது. பேசிக்காக இது என்னன்னா, ஒரு பத்து பேர் போறீங்கன்னா பத்து பேரும் இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒருத்தர் சொல்ற ஸ்டோரி இன்னொருத்தர் கேட்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து டயர்டா இருக்கு, இல்லை என் வண்டியில பிரேக் பிடிக்கல, எனக்கு இது நான் நிக்கிறேன் அப்படின்னா அது வந்து எல்லாமே நீங்க பேசிக்கலாம்.
பெட்ரோல் இல்ல. பஞ்சர் ஆயிருச்சு. ம்.
இதுக்கு இன்டர்நெட் தேவையில்லை.
ம்.
ஒரே ஒரு தடவை எல்லாரும் அந்த ரேடியோ வேவ்ஸ் மூலமா கனெக்ட் ஆகும். ஒரே ஒரு தடவை இது க்ளோஸ்டு சேனல் இருக்கு, ஓப்பன் சேனல்னு சொல்லுவாங்க. ஓப்பன் சேனல்னா உங்களை மாதிரி ஓப்பன் சேனல் வச்சிருக்க வேற எந்த ரைடர் உங்க குரூப்லேயே இல்லாம வேற யாராவது பேசுனாங்கன்னா கூட கேட்கும்.
Okay, okay.
இப்போ க்ளோஸ்டு சேனல் வச்சிருந்தீங்கன்னா நீங்க அஞ்சு பேர்னா நீங்க அஞ்சு பேருக்குள்ள மட்டும் கனெக்ட்ல இருப்பீங்க. அங்க நீங்க பேசுறது, ஃபோன் வந்தாலும் அந்த இது பண்ணலாம், ஃபுல்லாவே நீங்க வந்து இது பண்ண முடியும்.
Okay, okay.
இந்த மாதிரி அந்த இன்டர்காமுங்கிறது. ஆனா அது காஸ்ட்லி. இப்போ இதுவே இந்த மாடல் வந்து twenty to twenty five K வருது.
ஓகே.
இதுலேயே தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்கெலாம் இருக்கு. பட் உங்களுக்கு நீட் இருந்தா நீங்க அதை ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம்.
மற்றவங்களுக்கு வந்து நான் நான் இந்த ரைடில் நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, வாட்டர் ப்ரூஃப் சாக்ஸ் வாங்கியிருக்கலாம், அதை வாங்காம விட்டேன்.
ஓகே.
அதனால என் கால் வந்து ஊறி நான் ரைடு முடிக்குள்ள தோல்லாம் அப்படியே உரிய ஆரம்பிச்சிச்சு.
ஐயோ! இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கு பெரிய
ஆஹ் அந்த அந்த அளவுக்கு அது ஆச்சு. பட் கிளாட் ஒன்றும் ஆகல. பட் அந்த அளவுக்கு அது வந்து இது பண்ண வாட்டர் ப்ரூஃப் சாக்ஸ் போட்டுருந்தா நீங்க தப்பிச்சிருப்பீங்க. ஆ வாட்டர் ப்ரூஃப் சாக்ஸ்னே இருக்கு, ரைனாக்ஸ்னு ஒரு பிராண்ட்.
இருக்குங்களா வாட்டர் ப்ரூஃப் socks? அதுல ஈரம் ஆகாது இல்லைங்களா?
இந்த தண்ணி நீங்க மழையில நனைஞ்சு இந்த தண்ணி இதானுச்சுன்னா இதே ஆகாது, அது ரிப்பிள் பண்ணும். so Water proof socks இருக்கு, வாட்டர் ப்ரூஃப் பூட்லாம் இருக்கு.
Okay, okay.
அதெல்லாம் காஸ்ட்லி. பட் ஒரு டைம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா they are good, very good.
அது ம்.
Water proof gloves இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒன்றும் இல்லை, லடாக் சைடு போறாங்கல்ல, வார்ம் க்ளவுஸ் இருக்கு.
ம்.
அதாவது மைனஸ் டிகிரில உங்க கை ஒர்க் ஆகாது.
ம். ஆமா.
இப்போ கையை க்ளவுஸ் விட்டு வெளியே எடுத்தீங்கன்னா விரைச்சு போயிடும், இப்படி பிரேக் பிடிக்க முடியாது, கிளச் பிடிக்க முடியாது. அந்த க்ளவுஸ்ல போட்டு ஒரு சுவிட்ச் போட்டீங்கன்னா உள்ள வந்து எலக்ட்ரானிக் வந்து ஹீட் ஆகிற மாதிரி உள்ள பேட்டர்ன்ஸ் கொடுத்து அது வார்மாவே இருக்கும் உங்க கை.
ஓகே. கைய வந்து க
ஆ அந்த மாதிரிலாம் இருக்கு. நான் யூஸ் பண்ணதில்லை, பட் நான் அதை பார்த்துருக்கேன். நான் இன்னும் மைனஸ்க்கு போனா யூஸ் ஆகும் நமக்கு. பட் அது அதெல்லாம் இருக்கு.
ம், ம், ம். சோ இதெல்லாமே ஒன் டைம் இன்வெஸ்ட்மென்ட். நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா எப்ப வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ கண்டிப்பா ரைடு தான் நான் பண்ண போறேன், அது கம்ஃபர்டபுளா போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷோரா கண்ணை மூட்டு நீங்க வாங்குறது வந்து எந்த விதமான தப்புமே இல்லை.
இத வாங்கிக்கலாம். I think இது நெறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். நெறைய பேர் ரைட் பண்றாங்க.
ஷோர் ஷோர். ம் இன்னும் ப்ராப்பர் கியர்ஸ் போட்டு சேஃபான ஸ்பீட்ல போனா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நெனைக்கிறேன். இன்னும் சந்தோஷமா இருக்கும். பிரதர், இப்ப இந்த ரைட் பண்ணும்போது இப்போ ஒரு சில இடத்துல இந்த ஸ்பீட் லிமிட்க்குலாம் வந்து கேமரா வச்சிருப்பாங்க. கேப்சர் பண்ணி நமக்கு ஃபைன்லாம் வந்து போடுறாங்க. நம்ம சென்னை சிட்டிக்குள்ளேயே வந்து நெறைய நம்ம பார்க்க முடியுது.
ஆமா, ஈசிஆர் நிறைய இடத்துல இப்போ வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
நெறைய இடத்துல பார்க்க முடியும்.
ஆமா.
இப்ப நம்ம லாங் ரைட் போகும்போது நெறைய ஹைவேஸ்ல வச்சிருப்பாங்க. சோ அத பத்தின ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் ஏதாவது கொடுக்க முடியுமா?
ஸோ இப்போ ஆக்சுவலாக பேசிக்காக அதிகமாக ஸ்பீட் ஸ்பீடிங் டிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதே பார்த்தீங்கன்னா கேரளால தான். நீங்கள் கேரளால என்ன ப்ராப்ளம்னா, இப்போ இப்போ ஸ்பீட் டிக்கெட்டுன்னு சொன்னோன்னே எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இவன் நூறுல போவான்.
ஆமா, ஆமா.
சில இடத்துல நாற்பது லிமிட் வச்சிருக்கான். அது வந்து பார்க்க பைபாஸ் மாதிரி இருக்கு. நீங்க பாலக்காடு டு நீங்க இந்த ரோடு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோயம்புத்தூர் பாலக்காடு டு இந்த கொச்சி ரோடு, அந்த ரோடெல்லாம் எடுத்தீங்கன்னா சூப்பர் ரோடு.
ஆமா.
ரோடு வந்து நீங்க நல்லாவே ஓட்டலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஸ்பீட் லிமிட் சில இடத்துல நீங்க போர்டு பார்க்க முடியாது. நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு எண்பதுல போயிட்டு இருக்கீங்க, ஸ்பீட் லிமிட் எண்பதுன்னு காட்டுது, நீங்க எழுபத்தஞ்சுல போயிட்டு இருக்கீங்க. அதுக்கு பக்கத்துல திடீர்னு ஃபார்ட்டின்னு வச்சிருப்பாங்க, அது உங்க கண்ணுக்கே தெரியாது, மேலேயும் இருக்காது, சைட்ல இருக்கும்.
தெரியாது.
அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் கேமரா வச்சு அதுக்கு அடிக்கிறாங்க டிக்கெட். இப்போ எப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதை டிடெக்ட் பண்ணிடும். இதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. அவங்க வச்சிருக்கிறது ஃபிக்ஸ்டு கேமரா, அது உங்களை ஒரு போட்டோ எடுத்துரும்.
ம், ம்.
உங்க வீட்டுக்கு உங்களோட வண்டியோட நம்பர் இருக்குல்ல, அந்த ஆர்சி புக்ல ஒரு கேஸ் விழுந்துரும். அந்த கேஸ் என்னன்னா, இவர் இந்த இடத்துல இந்த ஸ்பீட் பண்ணியிருக்காரு, இதுதான் போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இன்டர்நெட் வழியாவும் பே பண்ணலாம், இல்லை எப்படியா பே பண்ணலாம். இதை தவிர்க்கணும்னா எப்படி தவிர்க்கிறதுனா அதுக்கு ஒரு ஆப் இருக்கு. இந்த ஆப் என்னன்னா ஸ்பீட் ரேடார்னு சொல்லிட்டு பிளே ஸ்டோர்லயும் இருக்குது, இதுலயும் இருக்குது, ஆப்பிள் ஸ்டோர்லயும்.
ம்.
இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஸ்பீட் கேமரா வரப்ப ஸ்பீட் கேமரா அங்க இருக்கு, அதோட ஸ்பீட் லிமிட் என்னங்கிறது சொல்லும். இப்போ நான் வந்து எல்லாரையும் ஸ்பீடா போங்கன்னு ப்ரொமோட் பண்ணல, பட் இந்த மாதிரி ரொம்ப கம்மி முப்பது நாற்பது நீங்க என்னச்சுலாம் யாருமே ஆக்சஸ் பண்ண முடியாது.
ம், ம், ம். ம். போகவே முடியாது.
இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு ஆக்சஸ் பைக்கே வச்சிருக்கீங்க, பைபாஸ் ஃப்ரீ ரோடு, நீங்க கண்டிப்பா ஐம்பது அறுபதுலயாவது போவீங்க.
அ.
ஆஹ் நம்மளால ஸ்பீட் போர்டெல்லாம் அது வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி சைட்ல பாக்குறதுங்கிறது ஆகாது.
எக்ஸல்ல போனாலும் அந்த ஸ்பீடு போய் தான் ஆகணும். ஆமா.
ஸோ இந்த மாதிரி டைம்ல இது கரெக்டா சொல்லும். அது இல்லாம அவங்க ரொம்ப அட்வான்ஸ்டா வச்சிருக்காங்க. சீட் பெல்ட்டுக்கு ஃபோன் பேசுறதெல்லாம் ஆட்டோமேட்டிக் கேமரால அடிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாங்க. ஆமா, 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 ஆமா.
அந்த மாதிரி டைம்ல ரொம்ப காசு செலவு. ஃப்ரெண்டு நாங்க பூனே போக்குள்ள கார்ல ஸ்பீட் டிக்கெட் விழுந்துச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்பீட் டிக்கெட். அதாவது பூனே டு மும்பை எக்ஸ்பிரஸ் ஹைவேல கொஞ்சம் நல்ல ரோடு, சிக்ஸ் லைனு, டூ வீலரே கிடையாது, கார் மட்டும் தான்.
அ, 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 அ.
நம்மளால விட்டு திரும்ப திரும்ப திருப்பினேன்.
<laughs>
வீட்டுக்கு வரக்குள்ள நானும் அவனும் முன்னாடி உட்காந்துருக்கோம், அவன் தான் ஓட்டுறான், போட்டோவோட அனுப்பி விட்டாங்க.
அய்யய்யோ!
மும்பை போலீஸ், மகா மும்பை இல்ல மகாராஷ்டிரா போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனு.
நல்லா கிளாரிட்டியா இருக்கே அப்டி. சூப்பர்.
அது வந்து இருக்கும்.
அந்த மாரிலாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறதுக்காக இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
அந்த மாதிரி நீங்க ஸ்பீடிங் பண்ணுங்கிற மோட்டிவ்ல நீங்க அவ்வளவு ஸ்பீடா போனா போனையும் பார்க்க முடியாது, ஸ்பீட் கேமரா அலர்ட் இருக்கான்ட்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த மாதிரி வந்து சம்மந்தமே இல்லாத நாற்பது ஐம்பது ஸ்பீட் லிமிட் என்ஹெச்ல இருக்கக்குள்ள நீங்க அது எப்படி இருக்கு இல்ல கேமரா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னா கூட அந்த ஆப்பை யூஸ் பண்ணலாம்.
தெரிஞ்சுக்கிறதுக்காக மேபி அது தெரிஞ்சதுன்னா நம்ம கொஞ்சம் என்ன சொல்றது?
ரேடார் பாட்னு சொல்லிட்டு அந்த ஆப் பேரு ஆஹ் அப்படின்னு நீங்க பிளே ஃப்ரீ தான், பிளே ஸ்டோர்ல போட்டீங்கன்னா அந்த ஆப் வந்து வரும்.
ரேடார் பாட். ஓகே. ம், ம். ரேடார் பாட் இந்த ஆப்பும் வந்து நெறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படி.
ஸ்பீடா போகணுங்கிறதுக்காக இல்லை, ஃபைன் வாங்காம கொஞ்சம் அந்த ஸ்பீட் லிமிட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது யூஸ் பண்ணுங்க.
இல்ல, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு. உங்க காசு செலவழிக்காம இருக்கணும் அப்படின்னா, அத யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு. சோ ந அ.
நிறைய ஒரு ஒரு கேமராவுக்கு ஒரு ஃபைன். நீங்க வீட்டுக்கு வரதுக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் வாங்கினவங்களா இருக்காங்க.
<laughs> ஆமா பிரதர், ஆமா பிரதர்.
அதெல்லாம் வந்து அக்செப்டே பண்ண நம்பர் போட்டா தெரியும்.
நம்ம நம்ம ஆபீஸ்லயே நெறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. நீங்க அந்த கேமராமேன் வரல. குழந்தைய மடியில வச்சுட்டு ஓட்டியிருக்கிறாரு. இப்ப சீட் பெல்ட் போடாம பக்கத்துல இல்ல போல. குழந்தை போட்டோ ரொம்ப கிளாரிட்டியா இருக்காம எடுத்து பிரேம் பண்ணி வச்சிருக்காரு. அந் ஃப்ரண்ட்ல ஆமா, ஆமா, ஆமா.
குழந்தைய வந்து ஃப்ரண்ட்ல கார்ல வச்சு ஓட்டி இருந்திருக்காரா? ஆக்சுவலா அப்படி ஆனா வச்சு ஓட்டக்கூடாது. ஃபாரின்ல வந்து ரூல் இருக்கு, நீங்க குழந்தைய வந்து முன்னாடி வைக்க கூடாது.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா ஆகாது. சப்போஸ் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஏர் பேக் ஓப்பன் ஆகக்குள்ள குழந்தை மூஞ்சி உடம்பெல்லாம் செதஞ்சிரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம போன் வந்து ஸ்ட்ராங்கு, குழந்தை இது. அதனாலதான் அவங்களுக்கு பின்னாடி பேபி சீட்டுன்னே ஒண்ணு வச்சு எப்படி வைப்பாங்கன்னா, குழந்தை பின்னாடி திரும்பி உட்காந்த மாதிரி.
ரொம்ப சாஃப்ட்டா இருக்கு.
இப்போ டிரைவர் சீட் எதுன்னா இந்த சீட்ல நான் உங்களை பார்த்து உட்காராத மாதிரி பின்னாடி திரும்பின மாதிரி இருக்கும்.
பின்னாடி திரும்பி உட்காரு.
அதுதான் ரூல் இருக்கு ஃபாரின்ல.
ஓகே. ஆ, ஆ.
அது வந்து லீகலே கிடையாது, அது வந்து இல்லீகல். நீங்க குழந்தைய முன்னாடி வச்சு ஓட்டலாம், குறிப்பிட்ட ஏஜ் இருக்கு, எட்டு வயசு என்னமோ. நம்ம ஊர்ல ஸ்டேரிங்ல தூக்கி உட்கார வைக்கிறது, ஸ்டேரிங்ல அது என்ன அது என்ன என் பையன் ஒண்ணு பொறப்பான் அந்த பாட்டை போட்டு விட்டு இப்படி இப்படி அவனையும் சேர்த்து திருப்புறாங்க.
எல்லா இடத்துலயுமே உட்கார.
டே அடிச்சா எல்லாம் பிச்சுட்டு போயிருண்டா.
ஆமா. நம்ம ஊர்ல பட் அதுக்கு சேஃப்டி ஆக்சஸ் ரொம்ப கிடையாது.
அது வந்து சிரிப்பா இருக்கு. பட் அந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்கு தான் சொல்றோம். ஆமா, சேஃப்டி கண்டிப்பா கிடையாது. ஏர் பேக் நமக்கே உடையுது. குழந்தையோட போன்ஸ்லாம் ரொம்ப சாஃப்ட்.
சாஃப்ட்டா இருக்கும் அப்படிங்கிறோம். So thank you so much Boopathi bro.
Yeah sure sure bro.
நெறைய ஷேர் பண்ணீங்க. அ நெறைய எனக்கு ஆசை காமிச்சிருக்கீங்க. மேபி அந்த ஆசையெல்லாம் நடக்கணும்னு இருக்கேன்.
Yeah yeah sure sure.
லைஃப்ல பெரிய ஆளா வாங்க பிரதர். அ நினைக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நல்லபடியா பாசிட்டிவ் வேல முடியணும்னு சொல்லி எங்க டீம் சார்பா ஒரு பெரிய wishes brother.
ஓ கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much brother.
Thank you.
Thank you, thank you.
தன்னானே தன்னானே Ruby Paints.